வணக்கம். Cilappatikaram Nool Veli. Cilappatikaram என்னும் காப்பியத்தை இயற்றியவர் ilangoadigal. இவர் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இதில் ilangoadigal எந்த மரபை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அதற்கான பதில் சேர மரபு. இவர் காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு என்பர். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று Cilappatikaram. இதுவே தமிழின் முதல் காப்பியம். இதில் ilangoadigal எந்த காலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அதற்கான பதில் கிபி 2ஆம் நூற்றாண்டு. அதுபோல் தமிழின் முதல் காப்பியம் எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான விடை Cilappatikaram. இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக Cilappatikaram தொடங்குகிறது. இதில் முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் Cilappatikaram. அதுபோல் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுவது எவை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.